வணக்கம் நேர்களே. மகாகவி பாரதியார் அவங்க சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டார். வறுமையில் ரொம்ப வாடினார். பல நாள் வந்து பட்டினியாக இருந்தார். அவருடைய கிழிஞ்ச சட்டையை வந்து அவரோட கோட்டு தாங்க மறைச்சிட்ருக்கோம். வேஷ்டி வந்து அழுக்காக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். கிழிஞ்சிருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட கவலைப்பட மாட்டார். ஏன்னா யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவர் கண் முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட என்ன இருக்குதோ அதை அப்படியே கொண்டு போய் கொடுத்துருவாருங்க. இதனாலேயே அவருடைய மனைவி செல்லம்மா இருக்காங்க பாருங்கள், அவங்க ரொம்ப கோவப்பட்டு பேசுவாங்க. ஏன்னா வீட்டில் வந்து குழந்தைங்க பட்னியால் இருக்கிறாங்க, இவர் என்னடானாக்கா இப்படி பண்ணிகிட்ருக்கிறாரு, யாருக்கு தாங்க இருக்காது, நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நமக்கே தெரியாதுங்க. அது மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்தது. சாப்பாட்டுக்கே காசு இல்லை, ஒரு நாள் சமைக்கிறதுக்கு அரிசி கிடையாதுங்க. அதனால் செல்லம்மா என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் போயிட்டு அரிசி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சரி குளிச்சுட்டு வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொலகில் அந்த அரிசியை வச்சுட்டு குளிக்க போயிட்டாங்கங்க. அங்கே வந்த பாரதி என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த அரிசியை காவாசி அரிசியை எடுத்துகிட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு போய் வெளியில் தூவுறாரு. தூவி விட்டுறோன்னே அதை பார்த்த உடனே குருவிங்கெல்லாம் ஓடி வந்து அந்த அரிசியை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை உட்காந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தார். செல்லம்மா அவங்க வந்து குளிச்சுட்டு வந்து சரி சமைக்கலாம் அப்படின்னு சொலக பார்க்குறாங்க. அதில் கால்வாசி அரிசியை காணோம். சரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களா, வாசலில் அவர் உட்காந்துக்கிட்டு குருவிங்களுக்கு அந்த அரிசியை போட்டுட்டு அதை ரசிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. செல்லம்மா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாரதி பக்கத்தில் போயிட்டு கோபமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு, நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. நமக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க பட்டினியால் இருக்கிறாங்க, இப்போ இருந்த அரிசியை கொண்டு வந்து நீங்கள் குருவிங்களுக்கு போட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக பேசுகிறாங்க. அப்போ வந்து பாரதி திரும்பி பார்த்துட்டு, செல்லம்மா நம்ம வந்து கோவப்படுறோம், முகத்தை திருப்பிக்கிறோம், இந்த குருவியை பாரேன், அந்த ஒன்றுக்கு ஒன்று எவ்வளவு அன்பு செலுத்திக்கிட்டு அழகாக வாழ்ந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பசியால் வாடிக்கிட்டு இருக்கோம், இப்போ இந்த குருவி கதை தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் தன்னோட இளைய மகளை வந்து கூப்பிடுறாரு. அந்த இளைய மகளோட பேர் வந்து சகுந்தலா. சகுந்தலா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே அந்த குழந்தை வந்து அங்கே போகுது. போன உடனே அந்த குருவிக்கு வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த குருவிக்கு ஒரு பாட்டு பாடின உடனே அந் அவர் பாடுறாரு, அந்த குழந்தை ஆடுது. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்த செல்லம்மா அவங்களும் அவங்களோட சேர்ந்து அந்த சந்தோஷத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. பாரதி வந்து குருவிக்கு உணவு கொடுத்தாருங்க. அப்புறம் அந்த குருவி பதிலுக்கு வந்து அவருக்கு காசு சம்பாரித்து கொடுத்துச்சுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? அந்த குருவிக்காக பாட்டு எழுதினார் பாருங்க, அந்த பாடலை வந்து பத்திரிகைக்கு அனுப்புகிறாரு. அந்த பத்திரிகைக்கு அந்த பாடல் வந்து அனுப்புனதுனால அவருக்கு காசு கிடச்சிச்சுங்க. அதை வச்சு கொஞ்ச நாள் அவர் என்ன பண்ணுறாரு, வறுமையிலேருந்து மீண்டு வர்றாரு. அதனால் பாரதி வந்து தன்னோட பசியை எப்போவுமே பசியாக பார்க்க மாட்டார். தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னிட்ட இருக்கிறத வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். பாரதி ஒரு பிறர் நலங்க. அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க ஒரு யுகம் கூட பத்தாதுங்க. நன்றி, வணக்கம்.